சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கிறார். சாயப்பா, நான் விரும்பும் என் துணையிடம் நான் என் மனதில் உள்ள ஆபத்தை புரிய வைக்க வேண்டும் என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீ இதை அலட்சியப்படுத்தாமல் ஒரு முறையாவது கேட்டுவிடு. அவர் செய்த சிறு தவறுகளால் நீயே உன் துணையிடம் பேசாமல் அவரை விட்டு விலகுகிறாய். இந்த உலகத்தில் யாரும் தவறு செய்யாமல் இல்லை. யார் வேணாலும் அறியலாம். அறியாமல் சிறு சிறு தவறுகள் செய்வது இயல்பு தானே. பொறுமை இல்லாமல் நிதானம் இழந்து எடுக்கும் முடிவு தான் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். அதை முதலில் புரிந்து கொள். 2 நிமிடமாவது உன் துணையிடம் மனம் விட்டு பேசு. 2 நிமிடம் மனம் விட்டு பேசினாலே உங்கள் இருவருக்கும் இடையே உள்ள பிரச்சனை சரியாகிவிடும். என்ன சாயப்பா சொல்கின்றீர்கள், 2 நிமிடம் பேசினால் எப்படி சரியாகிவிடும் என்று நீ என்னிடம் கேட்கலாம். நீ மனம் விட்டு 2 நிமிடம் பேசிப்பார், அனைத்தும் மாறிவிடும். உங்கள் இருவருக்கும் இடையே ஒரு புரிதல் வரும் குழந்தையே. இந்த உலகில் புரிதல் இல்லாமல் தான் பல பிரச்சனைகள், பிரிவுகள் இருவருக்கும் இடையே ஏற்படுகிறது. உன் துணையிடம் அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்கி பேசு. அவர்கள் சொல்வதை புரிந்து கொள். இது உன்னுடைய வாழ்க்கை, நீதானே வாழ வேண்டும். இடையில் மற்றவர்களை கொண்டு வராதே. அவர்களால் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்காது. இதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே. இதை புரிந்து கொண்டு உன் துணையிடம் முடிவோடு இரு. எல்லாவற்றையும் மறந்து உன் துணையின் மனதை புரிந்து கொள். எண்ணங்களை சரிவர வைத்து கொண்டு செயல்படு. சந்தோஷமாக வாழ்வாய். என் அன்பு குழந்தையே, நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.